நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய மீண்டெழு தமிழா யூடியூப் சேனலில் பல முக்கியமான வரலாற்று பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு தமிழர்களின் கலாச்சாரத்திற்கு பெரும் ஆதாரமாக விளங்குகின்ற தஞ்சை பெரிய கோவிலை பற்றி சற்று விரிவாக காண இருக்கிறோம். இன்றைக்கும் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு பெரிதும் சான்றாக விளங்குகின்ற தஞ்சை பெருவுடையார் கோவில் பல்வேறு படையெடுப்புகளில் சிதிலமடையாமல் இருந்தாலும் கூட இந்த தஞ்சை பெரிய கோவில் ஒரு காலத்தில் அந்நியர்களால் சூறையாடப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு வரலாற்று உண்மை நமக்கு கசக்கத்தான் செய்யும். கடல் கடந்த நாடுகளை வென்று மிகப்பெரிய தமிழ் பேரரசை உருவாக்கிய மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டி உலகமெங்கும் அழியா புகழ் பெற்றான் என்று வரலாற்றிலே நாம் மார்தட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த தஞ்சை பெரிய கோவிலுக்கு பல வழிகளிலும் பல படையெடுப்புகளாலும் ஆபத்து வந்தது என்கின்ற வரலாற்று உண்மையை நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சோழ பேரரசை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் படையெடுத்து வந்த பாண்டிய மன்னன் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் தஞ்சையில் பெரும் பகுதிகளை சூறையாடினாலும் கூட தஞ்சை பெரிய கோவிலை பார்த்து, வானுயர்ந்து நிற்கின்ற அந்த கோபுரங்களை பார்த்து தஞ்சை பெரிய கோவிலுக்கு தலை வணங்கி வணக்கம் செலுத்திவிட்டு தஞ்சை பெரிய கோவிலுக்கு எந்த சேதாரமும் கொடுக்காமல் சென்றான். காரணம், ஒரு தமிழன் இன்னொரு தமிழனுடைய புராதன சின்னத்தை வானுயர்ந்து நிற்கின்ற அந்த மாபெரும் மாளிகையை, அந்த கட்டிடக்கலையை அழிக்க நினைக்கவில்லை. ஆனால் தஞ்சை பெரிய கோவிலுக்கு வேறு வழியில் ஆபத்து வந்தது. தஞ்சை பெரிய கோவிலுக்கு வந்த மொகலாயர்களின் படைகளும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியும் பிரெஞ்சு படைகளும் தஞ்சையில் குவிந்து கிடந்த செல்வத்தை அள்ளி செல்வதில் பேரார்வம் காட்டினார்கள், பேராசை கொண்டார்கள், எல்லையில்லா ஆர்வத்துடன் இருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் தஞ்சை பெரிய கோவிலில் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தினார்கள். அந்நிய நாட்டு மன்னர்களால் தஞ்சை பெருவுடையார் கோவில் சந்தித்த சோதனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, பல சோதனைகள். இந்த தஞ்சை பெரிய கோவிலின் கொள்ளை அழகு பலமுறை கொள்ளை போனது. இருநூத்தி பதினாறு அடி உயர கோயில் விமானம் முழுவதுமாக தங்க தகடுகளால் வேயப்பட்டிருந்தது. அந்த பொன்னையும் பொருளையும் கவர்ந்து கொண்டு சென்று விட்டார்கள் மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு அனைவரும் அழிந்து ஆங்காங்கே குறுநில மன்னர்களின் ஆட்சியில் தமிழகம் வலிமையை குன்றிய பொழுதும் தமிழகத்தில் கொட்டி கிடக்கும் செல்வ வளங்களை பற்றி செய்தி அந்நிய மன்னர்களின் காதுகளுக்கு எட்டியது. பதினாலாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் டெல்லியில் அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சி நடைபெற்றது. அவனுடைய காந்த பார்வை, கழுகு பார்வை தமிழகத்தை பார்த்து, குறிப்பாக தமிழர்கள் தன்னுடைய பொன்னையும் பொருளையும் கோவில்களில்தான் வைத்திருப்பார்கள் என்று நம்பினார்கள். அதனை அறிந்து கொண்ட அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி முன்னூற்றி பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் அவனுடைய தளபதி மாலிக் கபூர் என்பவனை தமிழகத்தின் மீது போர் தொடுக்கச் சொல்லி பெரும் படையுடன் அனுப்பினான். செல்வ செழிப்பாக இருந்த சோழர் பூமியை கொள்ளை அடிக்க வேண்டும் என்பதுதான் மாலிக் கபூரின் ஒரே நோக்கமாக இருந்தது. இதில் ஒரு வேடிக்கை விந்தை என்னவென்று கேட்டால், சோழ பேரரசை ஆண்ட மன்னர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்றவர்களெல்லாம் ஆண்மகனாக வலம் வந்தார்கள். ஆண்மை மிக்க மன்னர்களாக நாட்டை ஆண்டார்கள், பரிபாலனம் செய்தார்கள். ஆனால் இந்த ஆண் மகன்கள் ஆண்ட மண்ணில் மாலிக் காபூர் என்கிற ஒரு அரவாணி, ஆம், மாலிக் காபூர் ஆணுமில்லை பெண்ணுமில்லை, மாலிக் கபூர் ஒரு அரவாணி. அலாவுதீன் கில்ஜி குஜராத்தின் மீது படையெடுத்த பொழுது குஜராத்தின் ராணி கமலாதேவியை சிறைபிடித்து வந்து அவரை முஸ்லீமாக மதம் மாற்றி திருமணம் செய்து கொண்டான். அப்படி கமலாதேவியோடு உதவிக்கு வந்த அரவாணிதான் மாலிக் கபூர். அந்த மாலிக் கபூர் கொஞ்சம் கொஞ்சமாக அலாவுதீன் கில்ஜியின் படுக்கை அறை தோழியாக மாறி அலாவுதீன் கில்ஜியின் அரச சபையில் தளபதியாக உயர்ந்து பல போர்களுக்கு தலைமையேற்று அலாவுதீன் கில்ஜிக்கு வெற்றியை பெற்றுத்தந்தான். இந்த அரவாணி மாலிக் கபூர். இந்த மாலிக் கபூரைத்தான் தன்னுடைய தலைமை தளபதியாக அலாவுதீன் கில்ஜி நியமித்தான். அந்த அலாவுதீன் கில்ஜி தான் தென்னிந்தியாவில் இருக்கின்ற பெரும் செல்வங்களை கொள்ளையடிக்கும் மாபெரும் கொள்ளைக்காரனாக அந்த பொறுப்பை மாலிக் கபூருக்கு கொடுத்து சோழ பேரரசை நோக்கி, சோழர்கள் ஆண்ட மண்ணை நோக்கி அனுப்பினான். அப்படி வந்த மாலிக் கபூர் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலை சூறையாடி மீனாட்சி அம்மன் கோவிலை தரைமட்டமாக்கிவிட்டு அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான யானையையும் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்த பெரும் செல்வங்களையும் கொள்ளையடித்துவிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் இருந்த அனைத்து நகைகளையும் கொள்ளையடித்தான். அந்த காலத்தில் கோவில்கள் எல்லாம் நாட்டின் கருவூலங்கள் போல செயல்பட்டன. கோவில்களில் இருக்கும் சிலைகளுக்கு ஏராளமான நகைகளும் வைரங்களும் நவரத்தின கற்களும் பொன்னால் ஆன அணிகலன்களும் செய்யப்பட்டிருந்தன. அது மட்டுமில்லாமல் பல சிலைகளுக்கு அடியில் விலைமதிப்பற்ற பல நவ மணிகளையும் வைத்திருப்பார்கள். இந்த தகவல்களையெல்லாம் தெரிந்து கொண்ட மாலிக் கபூர் அனைத்து கோவில்கள் மீதும் படையெடுத்தான். குறிப்பாக தஞ்சை பெருவுடையார் கோவிலின் மீது தனது பேராசையை செலுத்தினான். இவனின் தாக்குதலால் திருச்சியில் இருந்த பல பகுதிகளும் பல கோவில்களும் பெரும் சேதத்திற்கு ஆளாகின. அது மட்டுமில்லாமல் தஞ்சை பெருவுடையார் கோவிலிலிருந்த பல பொன் குவியல்களை சூறையாடிச் சென்றான் என்று டெல்லி அரசன் அலாவுதீன் கில்ஜியின் அரசவை கவிஞராக இருந்த அமீர் குரு என்பவர் அவருடைய குறிப்பில் தஞ்சையில் இருந்து மாலிக் கபூர் கொள்ளையடித்த பொருட்களின் விவரங்களை பதிவு செய்திருக்கிறார். அதன் மூலம் இருநூத்தி ஐம்பது யானைகளும் ஏராளமான தங்கமும் நகைகளும் வைரங்களும் நவரத்தின கற்களும் மாலிக் கபூர் படைகளுக்கு கிடைத்தன. அவை அனைத்தையும் தம் நாட்டுக்கு கொண்டு சென்றதை பட்டியல் போட்டு தன்னுடைய குறிப்பில் குறித்து வைத்திருக்கிறார். ஆக அவனுடைய இந்த தாக்குதலில்தான் தஞ்சை கோவில் விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்த தங்க தகடுகள் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டு இருந்தது. பல நகைகளை அவன் கொள்ளையடித்த போது அங்கிருந்த சிலைகளையும் அவன் சின்னாபின்னமாக்கியுள்ளான். ஆனால் அவர்களால் கோயிலுக்குள் இருந்த மிக பெரிய சிவலிங்கத்தை மட்டும் அகற்ற முடியவில்லை. அதற்கு அவர்களுக்கு சக்தியும் இல்லை. ஆனால் அதை மட்டும் அவர்கள் ஏதும் செய்யாமல் திரும்பி சென்று விட்டார்கள். இவர்கள் தாக்குதல் நடத்தி முடித்த எட்டாவது ஆண்டில், அதாவது ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டாம் ஆண்டு, டெல்லியில் இருந்து வந்த குஸ்திகான் தலைமையில் மேலும் ஒரு படை தஞ்சையை சுரண்ட வந்தது. அந்த படைகள் மாலிக் கபூர் விட்டு சென்ற எஞ்சிய செல்வங்களையும் கொள்ளையடித்துச் சென்றது. இந்த இரண்டு படையெடுப்புகளால் தஞ்சை பெரிய கோவில் மட்டுமல்ல, தமிழகத்தின் பெரும்பாலான கோவில்கள் சேதமடைந்தன. தமிழகத்தின் பெரும்பாலான கோவில்கள் கொள்ளையடிக்கப்பட்டன என்கின்ற இந்த வரலாற்று உண்மை கசப்பான உண்மையாக இருந்தாலும் இதுதான் வரலாற்றிலே தமிழகத்தில் இருந்த கோவில்கள் அழிக்கப்பட்ட வரலாறு. தமிழகத்தில் பொலிவோடு விளங்கிய கோவில்கள் கொள்ளையடிக்கப்பட்ட அவலம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.